உட்காரு. நைஸு.
அந்த லா
நான் மட்டும் தனியா வந்துருக்கேன் போல.
ஏய் பாய் பக்ஸாட்டா. ஆ டவுன் டவுன் டவுன்.
ஏய் சும்மா
பாய் எல்லாருக்கும் ஃபுல் டேமேஜ் பாய். அவன் கேரக்டர் போட்டு எறிஞ்சிட்டானுங்க பாய். மூணு டவுன் பாய்.
பாய் பாய் கொஞ்சம் தள்ளனாடா. அந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் தள்ளி இது பண்றான். ஐயோ ஹீல் பண்ண போறேன்டா. ஐயோ கை வைக்கலாம் கை வைக்கலாம் கை வைக்கலாம். கொஞ்சம் அப்படியே அப்படியே மூவ் பண்ணி அப்படியே லெஃப்ட் பக்கம் போய் லெஃப்ட் பக்கம் போ. ஏய் அட என்னடா பாய், அவன் என்னதான் அடிக்கிறான்.
ஆ.
உன்னை ஒரு அடி கூட அடிக்க மாட்டான். நீ தான் புல் எழுத்தோட இருக்கிறியாடா. உன்னை ஏதாவது பண்றானா அவன்? அரை வருமா அப்பா பிச்சைக்கார மாதிரி இருக்கிற என்ன பிடிச்சிட்டு முழக்கிறான்டா அவன். டேய் கையில நல்லா ஆ போடு வெறி. என்னையாடா சொருவிட்டு இருந்த சுரு சுருன்னு சாப்பிடா அப்ப. ஏ இந்தா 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 முடிச்சா முடிச்சிட்டடா நீ.
நெட்டு கிடைக்கலையா என்ன உனக்கு?
நெட்டு கிடைக்கலன்னு அப்புறம் கத்துறான் பாரு.
ஏன்யா? கவர்லயே இரு, கவர்லயே இரு. உட்காரு உட்காரு. நைஸு. ஐயோ நேடு. கீழே லெஃப்ட்ல ஒருத்தர் இருக்கான் அவனு.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான்.
வந்துட்டேன் லிஸ் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த லாங்ல ஒருத்தன் டவுனு.
இந்த ஏன் பண்ணிட்டேன் எனிமி
ஏய் வந்துட்டான்.
வந்துட்டேன்.
பாய் ஐயா தேவையில்லாம மேலே ஏட்டேன்டா.
ஏய் அந்த
ஏ ஏஸ்.
எது அவ்வளோதான்
ஆ
இருக்கிறேன் நானு. அப்புறம்
என்ன பாய்?
இருக்கணா?
இருக்கீங்க இருக்கீங்க. என்னாச்சு நெட்டு பிங்கா?
ஆ அதேதான். ஆ பாரு, ஏய் ஹேக்கர் பாய், ஹேக்கர் பாய்.
ஹேக்கரா?
ஆமா ஆமா.
ஐயோ பொகுட்டுவாங்கள எதனா சொல்லாதயா.
ஏய் சத்தியமா ஹேக்கரு. வாங்கி வாங்கி பாரு.
ஹேக்கரு ஹேக்கரியா?
அவன் சொல்லுவான் இப்ப.
என்ன
இவனே ட்ரீமே.
சார் அடிக்கிறான் சார், அடிக்கிறான் சார், ஹேக்கர் சார் அவன்.
ஆ அப்படியா?
ஏன் இவன்
பின்னாடியே வந்துட்டான்.
இங்க ஒருத்தன் நிக்கிறான் லாஸ்டா. அந்த இதுல வெள்ளைக்கிட்ட.
ஓகே ஓகே ஓகே, நீ அப்படியே வெயிட் பண்ணு. விஷ்ணு நான் மட்டும் காட்டுது.
அந்த எனிமி காட்டுது, எனிமி எனிமி காட்டுது.
ஏன் உங்க மேல காட்டுது?
ஓகே, புத்தா வரானு நினைக்கிறேன்.
பயமா இருக்கு.
சென்டர்ல சுத்த விட்றாதீங்க நண்பர்களே.
ம் ம்.
அப்புறம் அவன் ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இங்க
ஏ ட்ரீமே நீ பாரு.
பாய் நடுவில் ஒருத்தங்கிறான். அந்த அந்த மூக்கா பாரு, அந்த மூக்கா பாரு, நம்ம உள்ள நடுவில் ஒருத்தங்கிறான். நைஸ், அவ்வளோதான்.
காலியா?
அவன் டவுன் பண்ணிட்டாங்க, டவுன் பண்ணிட்டான்.
கவிஞனா
ட்ரீமே வரான், உன் பின்னாடி ஒருத்தன்.
ட்ரீமுக்கு பேக்கப், ட்ரீமுக்கு பேக்கப் போறேன்.
அப்போ போங்க போங்க.
ஏய் நல்ல ஹண்டர் பாய் சூப்பர்.
அதை கில்ல எடுத்துட்டான்யா.
ட்ரீமை பொழந்துட்டான்.
ஃபுல் டேமேஜ்யா.
ரெடி. இப்போ இப்போ ஜோன்ல ஆக மாட்டானுங்க அவனுங்க. ஏன்னா இந்த அடி அடிச்சிருக்கு.
Bye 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 bye.
Dream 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 full straight, dream dream full straight, full straight போங்க. ஃபுல் ஸ்ட்ரைட் போய் லெஃப்ட் சைடு ட்ரீம் பாய்.
அங்கே வரேன்.
லெஃப்ட்ல வருவானுங்க பாரு. இப்போ பொழந்து ட்ரீம் பாய்.
ஐயோ, அவர் வெளியே போனாரேன்னு இந்த பக்கம் நான் வந்தேன்.
ட்ரீம் பாய் செவன்டி அடிச்சு முடிச்சிட்டு ட்ரீம் பாய்.
ஏறுவா.
இது அப்பா கேட்டு ஏறிந்தா பரவாயில்ல.
அடி ட்ரீம் பாய். ஐயோ ட்ரீம் பாய் வா.
இல்ல நான் மட்டும் தனியா வந்திருக்கேன் போல.
ஏய் பாய், பக்ஷாட்டா? ஆ டவுன் டவுன் டவுன்.
ஏய் சும்பாஷ்
என் முன்னாடி ஒருத்தன் நிக்கிறான்.
என்ன பண்ண பாரு.
லாங் ரேஞ்ச் இருந்தா அடிக்கலாம்.
பாய் உங்க மேலே காட்டுது பாய்.
ஆமா நான் ரஷ்மி அடிச்சவனா
ஓகேண்ணா.
இருங்க வரவா? Nice bro, nice nice nice.
ஆ நல்ல Damage. மேலதான் ரெண்டு.
வரமாட்டான் இந்த பக்கம், வரமாட்டான் இந்த பக்கம், வரமாட்டான் இந்த பக்கம் வந்தாலும் பிடிச்சிடலாம்.
ரஷ் பண்ணுவான் நான் மேல.
இல்லை இல்லை இல்லை, வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
வேணாம் வேணாம் வேணாம். வெயிட் விஸ்வா, வெயிட் பண்ணுன்ற விஸ்வா நானு.
மாமா கோவம் வந்துருச்சே. நைஸு. உள்ள ஒருத்தருக்கான், சென்ட்ரல் சென்டரில் சென்டரில் ஒருத்தருக்கான்.
டவுனு.
போதீங்க போதீங்க போதீங்க. அவ்வளோதான். டூ we three தான் பார்க்கலாம்.
பாய் உள்ள பாய்
வேண்டாம்.
பார் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பாய்.
உள்ளதான், ரெண்டு பேருமே உள்ளதான்.
உங்களோட நேரம் ஷார்ட் ரேஞ்சுக்குது.
ஏதாவது அடைச்சு விட்டுருக்க.
நீ தானே அந்த ரீல் அமிச்ச, நீ தானே அந்த நீ தானே அந்த ரீல் கேட்ட அமிச்ச எனக்கு.
இந்த சைடு அவனுங்க அடிச்சுக்கினானுங்க.
அவன் மேல ஏறி போய் வர போறான். மேல ஏறி வரான். மேல ஏறி வந்துட்டான் பாரு. அவ்வளவுதான்.
நைஸ்.
ஒருத்தன் தான் ஒருத்தன் தான் ஒருத்தன் தான். ஏய் ரீட் பண்றான் பாரு.
ஏய்
ஏ இல்ல, அவன் அங்க எங்க போடல, வேற எங்கேயோ போட்டான்.
போய் பாத்துரு.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வீஞ்சி நினைக்கிறேன்டா உனக்கு.
ஆஹா இல்லண்ணே, ஃபுல் டைம் வந்து. ஆஹா
அதாவதுண்ணே ஒரு கொசு தூக்கிட்டு இருக்கிறப்ப அடிச்சா அது பெரிய ஆள். பின்னாடி பக்கமா பின்னாடி அவன் வந்துட்டான்.
ஆமா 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 ஆமாண்ணே.
போட்டேன்ல கரெக்டா போட்டேன்ல வாழ.
ஆமா.
ஆனா என்கிட்ட எம்பி எம்பி படி தான் இருக்கு. லாங் ரேஞ்ச் தான் இல்ல. பக்கத்துல தான் அடிப்பாங்க.
ஒன் சிக்ஸ்டி
ஃபுல்லா சுத்தி வரான் பாய். வரவா
ஐயோ அது உடைங்க, அது உடைங்க, உடை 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 உடை.
காலி அவன்
நான்
Super super super
நைஸ்யா.
வரவா எப்படி?
super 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 super. ப
அவனும் எம்பி படி தான் தெரியும். லாங் ரேஞ்ச் வச்சிருப்பான் பாரு.
அங்கே பாருங்க ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் உனக்கு ஏதாவது நேடுக்கிட்டு இருந்தா தெரியல.
ஆனா தெரியாம உள்ள போய் சுத்திருப்பாங்க.
ஐயோ ரெண்டு ஒரு அடி இப்பதான் போடுவானுங்க.
ரெண்டு பேரும் ஓரியன் பரவாயில்ல, இப்போ ஓரியன் முடிஞ்சுல. நெட்ஒர்க் ப்ராப்ளம்.
மகாடம் இது ஏறலாம்.
வா விஸ்வா. நைஸ் விஸ்வா.
காலி காலி அவன் காலி. ஏய் அவன் ஏற காரணம் அடிக்கிறான். பாக்ஸ் பின்னாடி.
அவன்
ஏ
ஏ பாய் எனக்கு நெட்ஒர்க் ப்ராப்ளம்டா. டே நெட்ஒர்க் ப்ராப்ளம்டா எனக்கு, பார்த்து ஆட்டுங்கடா.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே, நாங்க பாத்துறேன் நான் பாத்துறேன்.
ஏன் டபிள்யூ ஸ்கேர் வச்சாங்களா பார்த்தாரு.
ஏய்
பார்த்து பார்த்து அவன் எடம் வந்து அடிக்கிறான். அடிச்சிரு பாய் ஜூஸ்.
ஐயா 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 நல்லா டேமேஜ் என் சைட்ல இருந்து பார்க்கறதுக்கு அவன்.
ஏ பாய் வந்து பாய்.
பாய் இது வச்சு அடிச்சிரு பாய்.
ஓய்
ஏய்
ஓய்
பாய் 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 சரியான நெட்ஒர்க் ப்ராப்ளம் ஐயோ எனக்கு.
இந்த பாருங்களேன், இப்ப முன்னாடி போயிட்டு பின்னாடி வர்றேன். பிங்கு
பாய் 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 அடிச்சிட்டான் பாய் என்ன.
சிஎஸ்
சரி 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 வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் பாவிங்களா. ஹாய் ப்ரோ, ஹாய் கைஸ், எல்லாம் பார்க்கலாம், மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க, ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
ஒன் தேர்ட்டி நைன்.
லிங்க் வந்து ப்ரொஃபைலில் இருக்கு பாருங்க, ஃபாலோ பண்ணிங்க. நம்மளோட கோஸ் ஆப் லிங்க்
ரெண்டு பேர் எல்லோ கலர் வீட்ல, ஒருத்தன் எல்லோ கலர் வீட்டு பின்னாடி, ஒருத்தன் ப்ளூ கலர் வீட்ல ரெண்டு பேர் கீழே, எல்லோ கலர் வீட்ல மேல ஃபுல் டாப்ல ஒருத்தன், கீழே பால்கனில.
சுற்றி வந்து மேலே வருவாங்க.
Go for the airdrop.
நான் லெஃப்ட் சைடுல யாரோ எப்படி?
வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க. ஆ இப்ப பாப்போம்.
யாரு போட்டா இதா?
ஆ அப்படியே அப்படியே நேக்கா பின்னாடி போயிட்டான் பாயா.
நான் தான் நான் தான் நான் தான்.
அப்படியே நேக்கா. ஆ பாய் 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 இங்கே வாடா, இங்கே வாடா. அன்று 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 இங்கே வா. எத்தனை வால் போனங்க?
பாய் எனக்கு பேக்கப் கூட அன்று.
இங்க ஒண்ணு போதுண்ணே.
ஒண்ணு.
ஒன்று போதுமா?
எனக்கு கரெக்டா பேக்கப் கொடு.
இருங்க
ஆ போட்டேன் பாரு, வா.
ஏய் கிரீன் பாய், நீ பேக்கப் இல்ல பேக்
நில்றா நில்றா நில்றா.
இல்லைங்க, நான் கொடுங்க போ.
இல்ல, பேக்கப்ல யாரும் இல்ல. போயிட்டு வரோம். எனிமி காட்டுங்க.
ஓ டவுனுங்க
பிங்க எனக்கு.
எனக்கு பிங் இல்ல, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்தான். நான் மெடி
பாய், டவுன் பாய்.
ஆ ஏ ட்ரீமே, ஏன் ட்ரீமே பாய்?
ட்ரீம் பை காட்
அடிச்சு விடு பாய், அடிச்சு விடு பாய்,
பாய் பாம்புல எல்லாருமே டேமேஜ் ஆகும் பாய். பாம்புல எல்லாருமே பாம்புல எல்லாருமே டேமேஜ் ஆகும். பாம்புல டேமேஜ்
அடிச்சு விடு. நீங்க தலையில பூ வச்சு கனகா.
கவலையே படாதீங்க. அஞ்சு கிலோ சும்மா இல்ல.
ஐயா ஐயா பாவம்டா டே அவனுங்க, பாவம்டா டே அவனுங்க.
பாய்.
அட பாவிங்களே, அட பாவிங்களே.
பாம்புலே டேமேஜ் பாய்.